திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் ஆறாவது திருப்பதிகம். தலம் திருவெண்காடு, பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். படங்கொள் நாகம் சென்னி சேர்த்தி பாய்புலித்தோள் அரையில் வீக்கி அடங்கலார் ஊர் எரியச் சீறி அன்று மூவர்க்கு அருள் புரிந்தீர் மடங்கலானை செற்றுகந்தீர் மனைகள் தோறும் தலை கையேந்தி விடங்கராகி திரிவதென்னே வேலை சூழ்வெண் காட நீரே. இழித்துகந்தீர் முன்னை வேடம் இமையவர்க்கும் உரைகள் பேணாது ஒழித்துகந்தீர் நீர் முன் கொண்ட உயர்தவத்தை அமரர் வேண்ட அழிக்க வந்த காம வேளை அவனுடைய தாதை காண விழித்துகந்த வெற்றி என்னே வேலை சூழ்வெண் காட நீரே. படைகள் ஏந்தி பாரிடமும் பாதம் போற்ற மாதும் நீரும் இடையோர் கோவனத்தராகி இடையோர் கோவனத்தர் ஆகி உண்மை சொல்லீர் உண்மை அன்றே உண்மை சொல்லீர் உம்மை அன்றே. சடைகள் தாழ கரணம் இட்டு தன்மை பேசி இல்பலிக்கு விடையது ஏறி திரிவதென்னே வேலை சூழ்வெண் காட நீரே. பண்ணுவீராய் பாட்டும் மானீர் பத்தர் சித்தம் பரவிக்கொண்டீர் கண்ணுளீராய் கருத்தில் உம்மை கருதுவார்கள் காணும் வண்ணம் மண்ணுளீராய் மதியம் வைத்தீர் வான நாடர் மருவியேத்த விண்ணுளீராய் நிற்பதென்னே வேலை சூழ்வெண் காட நீரே. குடம் எடுத்து நீரும் பூவும் கொண்டு தொண்டர் ஏவல் செய்ய நடம் எடுத்தொன்று ஆடிப் பாடி நல்குவீர் நீர் புல்கும் வண்ணம் வடம் எடுத்த கொங்கை மாதோர் பாகம் ஆக வார்கடல்வாய் விடம் மிடற்றில் வைத்ததென்னே வேலை சூழ்வெண் காட நீரே. மாறுபட்ட வனத்தகத்தின் மருவ வந்தவன் களிற்றை பீறியிட்டமாகப் போர்த்தீர் வெய்பலிக்கு என்று இல்லம் தோறும் கூறுபட்ட கொடியும் நீரும் குலாவியேற்றை அடர ஏறி வேறுபட்டு திரிவது என்னை வேலை சூழ்வெண்காட நீரே. காதலாலே கருதும் தொண்டர் காரணத்தர் ஆகி நின்றே பூதம் பாட புரிந்து நட்டம் புவனி ஏந்த ஆட வல்லீர் நீதியாக ஏழில் ஓசை நித்தராகி சித்தர் சூழ வேதம் மோதி திரிவது என்னே வேலை சூழ்வெண்காட நீரே. குரவு கொன்றை மதியம் மத்தம் கொங்கை மாதர் கங்கை நாகம் விரவுகின்ற சடையுடையீர் விருத்தரானீர் கருத்தில் உம்மை பரவும் என்மேல் பழிகள் போக்கீர் பாகமாய் மங்கை அஞ்சி வெறுவ வேழம் செற்றது என்னே வேலை சூழ்வெண்காட நீரே. மாடங்காட்டும் கச்சியுள்ளீர் நிச்சயத்தால் நினைப்புலர்வால் பாடும் காட்டில் ஆடல் உள்ளீர் பரவும் வண்ணம் எங்கனேதான். நாடும் காட்டில் அயனும் மாலும் நணுகா வண்ணம் அனலும் மாய வேடம் காட்டி திரிவது என்னே வேலை சூழ்வெண்காட நீரே. விரித்த வேதம் ஓத வல்லீர் வேலை சூழ் வெண்காடு மேய விருத்தனாய வேதன் தன்னை விரிபொழில் திரு நாவல்லூரன் அருத்தியால் ஆரூரன் சொன்ன அருத்தியால் ஆரூரன் தொண்டன் அடியன் கேட்ட மாலை பத்தும் தெரித்த வண்ணம் மொழிய வல்லார் வேலை சூழ்வெண்காட நீரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் பிரம்ம வித்யாநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.